லால்குடி சப்தரிசி ராமாமிர்தம் உள்ள பேருள்ள லா.ச.ரா வந்து ஒரு மணிக்குரிய எழுத்தாளர்னு சொல்லலாம். அவர் நைன்டீன் சிக்ஸ்டீனில் பிறந்து ஒரு பெருவாழ்வு வாழ்ந்து நைன் டூ தௌசண்ட் செவனில் மறைந்தவர். அவர் வந்து அவரோட முறை வந்து நனவோட்ட முறை இல்லாட்டா நினைவூட்ட முறைன்னு ரெண்டு விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட சிறுகதை வந்து ஒரு இரநூறு சிறுகதைகளுக்கு மேலே எழுதியிருக்காரு. ஒரு நாலஞ்சு விருது நாவல், இரண்டு தொகுப்பு. அவரோட சிந்தா நதின்னு சொல்கிற ஒரு தொகுப்பு வந்து அவருடைய பயோகிராஃபின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்க்கடலோட சிறுகதை தொகுப்பே ஒரு பயோகிராஃபி தான் சொல்கிறாங்க. இந்த அது பயோகிராஃபின்னா அவங்களுடைய ஃபேமிலி கதைகள். அண்ட் சிந்தா நதியில் அவர் டீட்டெயிலாக நிறைய சொல்லியிருக்காரு. அவர் சந்தித்த ஆளுமைகளை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. சிந்தா நதிக்கு ரொம்ப லேட்டாக நைன்டீன் எயிட்டி நைனில் கொடுக்கணுமேனு சொல்லி ஒரு சாகித்ய அகாடமி அவர் கொடுத்தாங்க. ரைட். அவரோட தொகுப்பு, அவரோட நுண் எழுத்துக்களும் அவருடைய சில பர்டிகுலர் அவருடைய ஒரு சிலவங்களாம் வந்து ரிக்வேதத்தை புழிஞ்சு சாறு கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. அவரோட முறையில் நிறைய இது இருக்கும், மெட்டஃபோரிக்கலாக ஹெவியாக இருக்கும். மெட்டஃபோரிக்கலாக ஒவ்வொரு தனித்தனி ஆளுங்களுக்கு எப்படி படுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு பார்வை இருக்கான்னா பார்வை இருந்தால் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் லேட்டராக. இன்றைக்கி இருக்கிற சிறுகதை வந்து கரெக்டாக டைம் தெரியல. I think முதல் சிறுகதை வந்து ஜனனி தொகுப்பு வந்து ரொம்ப ஏர்லியான தொகுப்புன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்க்கடல், அதுக்கப்புறம் புற்றுன்னு நினைக்கிறேன் நான். இதுவும் எனக்கு ஒரு அசம்ஷன் தான். என்ன அவரோட எழுத்து முறையில் வந்து எப்போ எந்த காலகட்டத்தில் எழுதுறதுன்னு கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். கதைக்குள்ளே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவரோட தொகுப்பு புக்கு போடுறவங்களும் எப்போன்னு எழுதியிருக்கிறது இல்லை. பாரதிக்கு தெரிஞ்சிருக்கலாம் ஏதாவது. அந்த அது இல்லாததுனால எந்த காலகட்டம்னு தெரியல. அவர் கதை மேபி எயிட்டீன் நைன்டிஸ்லேருந்து ஆரம்பித்து ஏர்லி செவன்ட்டீஸ் வரைக்கும் வரும் நான் ஒரு அசம்ஷன் நான் வச்சுருக்கேன். சரி, அவ்வளோதான். வேறு வந்து லா.ச.ரா வந்து நைன்டி ஒன் இயர்ஸ் வாழ்ந்தார். இந்த காலகட்டத்தில் அவர் நிறைய பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டிகள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவரோட மகன் வந்து சப்தரிசி இன்னைக்கு ஜாயின் பண்ண வேண்டியது இல்லையா? அண்ட் அவரும் அவரை பற்றி நிறைய எழுதுறாரு. அவருக்கு நூற்றாண்டு விழா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்தது. அதுக்கு நிறைய ஸ்பீச்சஸ், நிறைய பேர் ஸ்பீச் பண்ணியிருக்காங்க. வித விதந்தோதுதல் தான் கிரிட்டிக். நம்ம மரபில் வந்து கிரிட்டிக் ரொம்ப கம்மி. ஆனாலும் அதுக்கே ஒர்த்துன்னு நினைக்கிறேன். சிலதை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு லா.ச.ரா அவர் பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு அவரோட எழுத்தாளர் அவர் நினச்சிங்கன்னா, ஒரு மொத்தமாக ஒரு லா.ச.ராவை பற்றி ஒரு அறிகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறைய இருக்குது. எல்லா எழுத்தாளருக்கும் இல்லை, அவருக்கு நிறையவே இருக்குது. நன்றிங்க.